நமஸ்தே. உங்களுக்கு வந்து ஸ்வரும் வியஞ்சனும் இந்த வகுப்பில் முழுமையாக ரீட் பண்ணுறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். நல்லா கவனமாக கவனிங்க. வர்ணமாலா, வர்ணமாலானா எழுத்துக்கள். ஸ்வர் அப்படின்னா வவ்வல்ஸு, அதாவது உயிர் எழுத்துக்கள். ஆ முதல் ஔ வரை பதினோரு எழுத்துக்கள். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ. இக்ருன்னு சொல்லலாம், ரீன்னு சொல்லலாம். ரீ, ஏ, ஐ, ஓ, ஔ. அனுஸ்வர், விசர் ஆயுத எழுத்துக்கள். அம், அக. வியஞ்சன் கான்சோனன்ஸ். கே ஏ கா, கே ஹெச் ஏ கா, ஜி ஏ கா, ஜி ஹெச் ஏ கா, ஜி என் ஏ ஞா, சி ஹெச் ஏ சா, சி ஹெச் ஹெச் ஏ சா, ஜே ஏ ஜா, ஜே ஹெச் ஏ ஜா, என் ஒய் ஏ ஞா, டி ஏ டா, டி டி ஏ டா, டி ஏ டா, டி டி ஏ டா, என் என் ஏ நா, டி ஹெச் ஏ தா, டி ஹெச் ஹெச் ஏ தா, டி ஹெச் ஏ தா, டி ஹெச் ஹெச் ஏ தா, என் ஏ நா, பி ஏ பா, பி ஹெச் ஏ பா, எஃப் ஏ ஃபா, ரெண்டு முறையாக சொல்லலாம். பி ஏ பா, பி ஹெச் ஏ பா, எம் ஏ மா, ஒய் ஏ யா, ஆர் ஏ ரா, எல் ஏ லா, வி ஏ வா, எஸ் ஹெச் ஏ ஷா, எஸ் ஹெச் ஏ ஷா, எஸ் ஏ சா, ஹெச் ஏ ஹா. கா முதல் ஹா வரை முப்பத்தி மூணு எழுத்துக்கள் வியஞ்சன். அதை இன்னொரு முறையிலையும் நம்ம படிக்கலாம். க க க க ஞ, ச ச ஜ ஜ ஞ, ட ட ட ட ந, த த த த ந, ப ப ப ப ம, ய ர ல வ, ஷ ஷ ஷ ஹ. இக்ஷ இத்ர இஸ்ர இங்கேங்கிறது ஜாயிண்ட் கான்சோனன்ஸ். இந்த எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கிறது என்னங்கிறத நான் அடுத்த வகுப்புல சொல்லித்தரேன்.